Welcome back to Tamil DTH official. இந்த வீடியோக்கு உங்களை வந்து வரவேற்கல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா,
சன் டைரக்டில் இப்போது 3 விதமான பாக்ஸ்கள் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த 3 விதமான பாக்ஸ்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் பக்கத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்க பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க பாக்ஸ் தாங்க. இப்போ வந்து ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தாங்க லான்ச் ஆன பாக்ஸ் அந்த பாக்ஸ். ஓகேங்களா? இதோட பாடி டைப் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கிற பாக்ஸில் எல்லாத்துலேயும் மெட்டல் டைப்பில் கொடுத்துருந்தாங்க. இந்த மேலே ஃபஸ்ட்டில் இருக்க பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபைபர் டைப்பில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைபரில் அவங்க வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இந்த 3 விதமான பாக்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து எந்த விதமான பாக்ஸ் வேண்டுமானாலும் ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சென்டரில் உள்ள பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருப்பீங்க அந்த பாக்ஸு. ஸோ உங்கள் வீட்டில் உள்ள பாக்ஸ் ஏதாவது வந்து கம்ப்ளைண்ட் ஆகிட்டாலோ ஸோ நம்ம சேனல் வழியாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ சென்டரில் உள்ள பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அதுவும் வந்து சிங்கிள் பட்டன் உள்ள பாக்ஸ் தாங்க. லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட மூணாவதாக ஒரு பாக்ஸ் நான் உங்கள்கிட்ட வந்து காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். அந்த பாக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக 3 பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் இருக்கிறது ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு ஒரே ஒரு பட்டன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சேனலை வந்து அப் பண்ணுறதுக்கும் சேனலை வந்து டவுன் பண்ணுறதுக்கும் ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனில் 3 பட்டன் உள்ள பாக்ஸு. ஸோ இந்த 3 பட்டன் உள்ள பாக்ஸ் வந்து உங்கள் நியர்பையில் உள்ள எந்த டீலர்ட்டையும் உங்களால் வந்து வாங்க முடியாது. ஸோ நம்ம சேனல் வழியாக உங்களுக்கு வந்து 6379173645 இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்லேயே நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த 3 விதமான பாக்ஸும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்க இந்த 3 விதமான பாக்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்ப்ளைண்ட்ன்றது இருக்கவே இருக்காது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா நான் மட்டுமே கிட்டத்தட்ட 1000 பாக்ஸுக்கு மேலே இந்த விதமான பாக்ஸ்லாம் நான் சேல் பண்ணியிருப்பேன். எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் தான் ஓடும். ஃபஸ்ட்டில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 3 விதமான பட்டன் உள்ள பாக்ஸ் பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த பாக்ஸோட அவுட்லுக் பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு பார்த்திங்கன்னா மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்ஸில் இது வந்து ஒரு மெட்டல் டைப் உள்ள பாக்ஸ் தாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா அந்த பார்டர், அந்த சுவிட்சு பார்டரு, அந்த அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த எல்இடி லைட்டு பிளிங்க் ஆகிற அந்த பார்டர் டைப் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஃபைபரில் கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெட்டல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த விதமான பாக்ஸ் பட்டன் பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் இது விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பேர்லேயே நாங்கள் வந்து ஆக்டிவேஷன் போட்டு தரப்படும்.
ஓகேங்களா? ஓவராலாக பார்க்கும்போது அவுட்லுக் பார்த்திங்க அப்படின்னா பக்காவாக கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி போர்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு பேக் சைடில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த யூஎஸ்பி போர்ட்டில் வந்து ஓகேங்களா, நான் சொல்லக்கூடிய இந்த விதமான பாக்ஸில் மட்டும்தாங்க ரீசார்ஜ் முடிஞ்சாலுமே நீங்கள் வந்து பென்ட்ரைவை போட்டு டேரெக்டாக வந்து மூவிஸ், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சாங்ஸு, உங்களுடைய பென்ட்ரைவில் உள்ள சாங்ஸு மூவிஸ் எல்லாமே வந்து இதில் வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அது பக்கத்தில் ஏவி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பவர் அடாப்டர் சொல்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் தாங்க உங்கள் வீட்டில் உள்ள பாக்ஸுங்க. அதை பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்கள் வீட்டில் ரன்னிங்கில் இருக்க பாக்ஸுங்க. இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பட்டன் மட்டும்தாங்க வரும். ஸோ ஃப்ரண்ட் லுக் பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அது அவங்க வந்து ஃபைபர் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு அதாவது வந்து பாடி டைப் பார்த்திங்க அப்படின்னா மெட்டலில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்லேயே வந்து யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த பாக்ஸில் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. என்னென்னா நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து யூஎஸ்பியில் வந்து பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ண முடியும். அதாவது வந்து இன்ஆக்டிவ் பாக்ஸில் நீங்கள் வந்து போட்டு பார்க்க முடியாது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பேக் சைடில் ஆண்டனா இன் வந்து சென்டரில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ பேக் சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏவி அவுட் ஒன்று கொடுத்துருக்காங்க. 12 volt DC power adapter சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக பேக் சைடில் நாலே நாலு ஆப்ஷன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஎஸ்பி போர்ட் வந்துடும். இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். டைரெக்டாக கால் பண்ணி எங்ககிட்ட எம்டி பாக்ஸ் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வெறும் 250 ரூபாய்க்கு நீங்கள் வந்து எம்டி பாக்ஸ் இந்த மூன்று விதமான பாக்ஸில் நீங்கள் வந்து எம்டி பாக்ஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நம்ம சேனலில் 24 ஹவர்ஸும் ஆஃபரில் அவைலபிளில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மூன்றாவது பாக்ஸை நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த பாக்ஸ் தாங்க இப்போ வந்து நியூ மாடல் பாக்ஸு. இந்த பாக்ஸ் தாங்க இப்போது வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க பாக்ஸு. இந்த பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 நாளைக்கு முன்னாடி தாங்க லான்ச் ஆன பாக்ஸு. இந்த பாக்ஸ் வந்து நியூ ஆக்டிவேஷன், அதாவது வந்து புதுசாக நாங்கள் வந்து ஆக்டிவேஷன் போட்டு உங்கள் பேர்லேயே உங்களோட மொபைல் நம்பர்லேயே ஆக்டிவேஷன் போட்டு தரப்படும். வெறும் 1350 ரூபாய்க்கு நீங்கள் 6 மந்த் HD பேக்கேஜோட உங்கள் பேரில் ஆக்டிவேஷன் போட்டு நாங்கள் கொடுத்துருவோம். எல்லாமே வந்து கொரியர் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவுட்லுக் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து அந்த கிளாஸி டைப்பு கொடுத்துட்டு பேக் சைடு அதாவது வந்து பாடி டைப் பார்த்திங்க அப்படின்னா மெட்டலில் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஃபைபரில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ஃபைபர்லேயே கொடுத்தனால அதாவது வந்து கீழே வந்து பாட்டம் மட்டும் பேக் சைடு கீழே இருக்க பாட்டம் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெட்டலில் கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சட்டை போல் இருக்கும் பாடி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைபரில் கொடுத்துருக்காங்க.
சுற்றியும் பார்த்திங்க அப்படின்னா ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சன் டைரக்ட் ஹெச்டின்னு சொல்லி சென்டர்லேயே அவங்க வந்து பாடி மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஆண்டனா இன் வந்து சைடில் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏவி அவுட் வந்து பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 வோல்ட் பவர் அடாப்டர் DC சொருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு USB board வந்து சைடில் வந்துடும் உங்களுக்கு வந்து. ஸோ நீங்கள் இந்த பாக்ஸ்லேயும் வந்து USB வந்து நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணி நீங்கள் அன்லிமிட்டடாக உங்களுடைய பென்ட்ரைவில் உள்ள சாங்ஸு, வீடியோஸு, மூவிஸு எல்லாமே நீங்கள் வந்து காப்பி பண்ணி இந்த பாக்ஸில் போட்டு டேரெக்டாக உங்களுடைய
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இன்னும் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். யூடியூப் சேனலில் நல்லா புது புது வீடியோஸாக நான் வந்து மேக் பண்ணி போகிறதுக்கு அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங்.